அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்களுக்கு நல்ல நேரம் வந்துவிட்டதா இல்லையா என்பதை இந்த ஆடியோவில் நான் சொல்லும் சூட்சமத்தின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த சூட்சமத்தை, இந்த ஆன்மீக வழிபாட்டை நீங்கள் செய்துவிட்டால் நிச்சயமாக சிவதரிசனத்தை தீபாவளி என்று நீங்கள் பார்க்கலாம். அப்படி நீங்கள் பார்த்துவிட்டால் உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது என்று அர்த்தம். ஆடியோ முழுமையாக கேளுங்க, ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். அன்பு சொந்தங்களே, இந்த வருடம் தீபாவளி லக்ஷ்மி குபேர குடுவை வைத்து வீட்டில் எப்படி பூஜை செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே தெளிவாக ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். உங்கள் குடும்பத்திற்கு இந்த லக்ஷ்மி குபேர குடுவை, இந்த வருடத்துக்குண்டான குடுவை தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தீபாவளி அன்னைக்கு ஒரு அற்புதமான இன்னொரு தெய்வ உபாசனை நம்ம தரப்போறோம். என்னன்னா, அந்த அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல உங்கள் குடும்பத்திற்கு பண ஈர்ப்பை, பண வசியத்தை ஏற்படுத்தும் குபேர பகவானின் அதர்வன வேத மூல மந்திரத்துடன் கூடிய குபேர உபாசனை 3 பாடங்களாக வாட்ஸ்அப் மூலமாக அன்று அதிகாலை தரப்படுகின்றது. எந்த கட்டுப்பாடும் கிடையாது, அனைவரும் இதை எடுத்துக்கொள்ளலாம். அந்த நேரத்திலேயே தீட்சையும் வழங்க போகின்றேன். இந்த குபேர உபாசனை உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு குபேர உபாசனை மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்களை தருகின்றேன். தீபாவளி அப்படின்னாலே லக்ஷ்மி குபேர பூஜை செய்ய உகந்த நாள். அந்த அன்னைக்கு சிவனை நீங்க வணங்குனீங்கன்னா கூடுதலான நன்மைகள் கிடைக்கும். உங்களை எத்தனை பேருக்கு இது தெரியும்னு எனக்கு தெரியல. தீபாவளி நாள்ல, அதாவது 20/10/2025 ஐப்பசி 3 திங்கட்கிழமை, நான் சொல்ற இந்த விஷயம் ரெண்டு விஷயம் சொல்ல போறேன். ரொம்ப எளிமையான விஷயம் தான். முதல் விஷயம், ஓம் நமோ பகவதே ருத்ராய, ஓம் நமோ பகவதே ருத்ராய, ஓம் நமோ பகவதே ருத்ராய என்ற இந்த அற்புதமான சிவ ருத்ர மந்திரத்தை தீபாவளி அன்னைக்கு 308 முறை எவர் ஒருவர் ஓர் அமைதியான இடத்தில் அமர்ந்து, அதுவும் வடக்கு திசை நோக்கி அமர்ந்து சொல்லுகின்றாரோ அவருக்கு நிச்சயமாக சிவ தரிசனம் கிடைக்கும். உங்க ஆத்மாக்குள்ள சிவனை நீங்க தரிசிக்கலாம். அவ்வாறு தரிசனம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பமாயிடுச்சுன்னு அர்த்தம். அடுத்தது இரண்டாவது விஷயம், தீபாவளி அன்னைக்கு ஏழை குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உடை தானம் செய்யுங்கள். ரொம்ப புண்ணியமான ஒரு விஷயம். உடை தானமும் அன்னதானமும் தீபாவளி அன்னைக்கு நீங்க பண்ணீங்க அப்படின்னா அதை விட பெரிய விஷயம் எதுவுமே இருக்காது. சிவனருள் முழுமையாக குடும்பத்துக்கு கிடைக்கும். அதனாலதான் நமது அன்னசேவா குழு தீபாவளி அன்னைக்கு 1500 பேருக்கு மேல் உடை தானமும் அன்னதானமும் அந்த அன்னைக்கு செய்ய போறோம். முடிந்தால் இந்த புனிதமான சேவைக்கு உதவி செய்யுங்கள். இந்த இரண்டு விஷயத்தையும் நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல நேரம் தொடங்கிருச்சுன்னு நீங்க தாராளமா தெரிஞ்சுக்கலாம். இனி வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் அளப்பரிய முன்னேற்றத்தை அடையலாம். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.